அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ரெண்டு ரெண்டு எழுத்து அரபியோட எழுத்து பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா புள்ளியோட எழுத்துக்கள் பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஜாயிண்ட் ஆகி வர லெட்டர்ஸ் எப்படி இருக்குது, எந்தெந்த எழுத்தோட எது ஜாயிண்ட் ஆகி வருதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு அடுத்தது என்ன பார்க்க போகிறோம்னா, மூணு எழுத்து ஜாயிண்ட் லெட்டர்ஸ் எப்படி வருதுன்னு சொல்லி நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? அதை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எழுத்துக்கள் அப்போ தான் உங்களுக்கு நல்லா புரியும். ஓகேங்களா? டைம் வேஸ்ட் ஆகுது, ரொம்ப நேரம் ஆகுதுன்னு ரொம்ப கஷ்டமே படாதீங்க. ஓகேங்களா? ஒரு பத்து நிமிஷத்தில் உங்களுக்கு என்ன ஆகிட போகுது? ஒன்றுமே ஆக போகிறதில்ல. சரிங்களா? அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நூன் வாவ் பா வாவ் நூன் மீம் பா மீம் நூன் தால் நூன் ஜால் பா தால் பா ஜால் யா ஜால் யா தால் தா தால் தா ஜால் தா ஹ தா ஜா யா ஜா யா ஹ தா ஹ தா தா. இதுவும் தா தான், இதுவும் தா தான், நல்லா பார்த்துக்குங்க. தா ரா பா ரா நூன் ரா யா ரா சா ரா சா ஐன் சா ஐன் சா பா யா தா நூன் சா தா சா தா லாம் அம்சா லாம் அம்சா நூன் அம்சா ஜீம் அம்சா யா தா யா சா யா நூன் யா பா யா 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 அம்சா கைன் பா யா பா நூன் பா தா நூன் பா தா சா நூன் யா தா யா சா பா நூன் சா யா அம்சா சா யா தா அம்சா ஜால். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா புள்ளியோட எழுத்துக்கள் எப்படி வந்திருக்குன்னு சொல்லி பார்க்க போகிறோம். இப்போ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா மூணு லெட்டர்ஸ் எழுத்துக்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஆஃப் ஐன் ஃபா ஃபா ஆஃப் ஆஃப் கைன் ஃபா ஹ.
ஐன் கைன் ஃபா, அம்சா ஐன் ஐன் ஃபா ஐன் காஃப் கைன் காஃப் ஃபா ஐன் கைன் பா ஃபா ஃபா ஐன் தா காஃப் சா ஃபா யா அம்சா ஐன் கைன் ஃபா பா ஐன் தா கைன் சா காஃப் நூன் ஃபா மீம் யா காஃப் ஹ லாம் அம்சா மீம் லாம் ஹ காஃப் சீன் ஸ்வாத் துவா ஹ தா லா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மூணு புள்ளி நல்லா பாருங்க. இதெல்லாம் அலிஃபோட எப்படி வருதுன்னு சொல்லிட்டு சொல்ல போகிறேன், நல்லா பார்த்துக்குங்க. லாம் பா அலீஃப் லாம் தா அலீஃப் லாம் நூன் அலீஃப் லாம் காஃப் அலீஃப். இங்கே அலீஃப் வந்திருக்கு, லாஸ்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா அலீஃப் வந்திருக்கு, நல்லா பார்த்துக்குங்க. லாம் காஃப் லாம் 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 ஹா லாம் லாம் அலீஃப் மீம் லாம் வாவ் ஹ லாம் மீம் கைன் லாம் ஐன் ஐன் லாம் ரா மீம் தா யா காஃப் சா யா தா பா யா ஃபா லாம் அலீஃப். இன்னையோட இது முடிஞ்சு போச்சு, இன்னையோட கிளாஸ். இதை நல்லா பாருங்கள். எழுத்துக்கள் எத்தனை எத்தனை எழுத்து இருக்குது பாருங்கள், நிறைய இருக்கும், கொஞ்சம் கொலாப்ஸ் பண்ணிக்காதீங்க. ஜாயிண்ட் லெட்டர்ஸ்லாம் நல்லா வந்திருக்கு. இதை ஒரு ரெண்டு வாட்டி மூணு வாட்டி நல்லா படித்து பாருங்கள், உங்களுக்கு அடுத்த கிளாஸுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.